சூத்திரன் படிக்க கூடாது, அவனுக்கு எதை வேண்டுமானாலும் கொடு, ஆனால் கல்வியை கொடுக்காதே என்றது ஒரு கூட்டம். படித்தால் பாவம் என்றது. மீறி படித்தால் அவன் நாக்கில் பழுக்க காய்ச்சிய இரும்பால் சூடு போடு என்றார்கள். சும்மா சொன்னா ஒத்துக்குவோமா? படிக்காதேன்னு சொன்னா ஒத்துக்குவோமா? துணி துவைக்கப்படுகிறது, சவரம் செய்யப்படுகிறது, மலம் அள்ளப்படுகிறது. இந்த கட்டமைப்பை கொடுத்த கடவுளுக்கு நன்றி என்று சொல்லி அன்றைக்கு குலக்கல்வியை கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு விஸ்வகர்மா என்கிற பெயரில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதே அமைப்பை அதே ஏற்பாட்டை செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை தமிழ்நாடு மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. வடநாட்டவர்களுக்கு நாம் எப்படி கட்டுப்பட்டு போவோம்? அவன் பேசுவது நமக்கு புரியவில்லை, நாம் பேசுவது அவனுக்கு புரியவில்லை. அவனுடைய கலாச்சாரம் வேறு, பண்பாடு வேறு, அவனுடைய உடை வேறு, அவனுடைய உணவு வேறு. ஒட்டுமொத்தமாக எல்லாம் அவனிடமிருந்து வேறுபட்டே இருக்கிறோம். நாம் நதியை கண்டால் குளிப்பதற்கு நமக்கு என்ன வரும்? அவன் நதியை பார்த்தால் கும்பிடுவான். நாம் வேட்டியை முன்பக்கம் சொருகுவோம், அவன் பின்பக்கம் சொருகுவான். எந்த வகையிலும் அவனுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள். என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், உங்களில் தனிப்பட்ட எவர் மீதும் எனக்கு கடுகளவும் கோபமோ வருத்தமோ கொஞ்சம் கூட எனக்கு கிடையாது. ஒரு மருத்துவர் வலிக்குமே என்று அஞ்சிக் கொண்டில்லாமல் எப்படி ஊசி போடுகிறாரோ, தேவைப்பட்டால் அறுவை சிகிச்சை செய்கிறாரோ, அதை போல உங்கள் மீது மிகுந்த உரிமை எடுத்துக்கொண்டு நான் உங்களை கடுமையாக விமர்சனம் செய்வதாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்கள் உங்களை நான் பேரன்போடு நேசிக்கிறேன். எந்த ஒரு கெடுதல் செய்யும் ஒரு கிருமியும் உங்களை அண்டிவிடாதபடிக்கு அனுதினமும் உங்களை நான் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறேன். நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். என் நான் என்னுடைய கரங்கள் ஓயும் வரைக்கும் உங்களுக்காக நான் எழுதி கொண்டுதான் இருப்பேன். என் நாவில் தழும்பேறும் வரைக்கும் உங்களுக்காக நான் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். என் கால்களில் நடை தளரும் வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் நான் நடந்து கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் நான் உங்களை பேரன்போடு நேசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தலைவர் பெரியார் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நா ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு கைகள் தேவையோ அதை போல ஒரு நாட்டிற்கு சமூக முன்னேற்றமும் அரசியலும் தேவை. எல்லாவற்றையும் விட இந்த தமிழ்நாட்டிற்கு சமூக முன்னேற்றம் மட்டும்தான் மிக மிக அவசிய தேவை என்று அவர் சொன்னார். ஏனென்று சொன்னால் இங்கே சாதிய கட்டமைப்பு மிக இறுக்கமாக இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். மதத்தின் பெயரால் மனிதநேயமற்ற செயல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. கடவுளின் பெயரால் இங்கே ஆயிரம் அக்கிரமங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடி கொண்டிருந்தார். அவருடைய வழியிலே இந்த இயக்கமும் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறது. சூத்திரன் படிக்கக்கூடாது, அவனுக்கு எதை வேண்டுமானாலும் கொடு, ஆனால் கல்வியை கொடுக்காதே என்றது ஒரு கூட்டம். சும்மா சொன்னா ஒத்துக்குவோமா? படிக்காதேன்னு சொன்னா ஒத்துக்குவோமா? படித்தால் பாவம் என்றது. மீறி படித்தால் அவன் நாக்கில் பழுக்க காய்ச்சிய இரும்பால் சூடு போடு என்றார்கள். இதையெல்லாம் எதிர்த்துத்தான் தந்தை பெரியார் அவர்கள் போராட்டி போராடி கொண்டே இருந்தார். இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்ட ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். இங்கே விதை விதைக்கப்படுகிறது, துணி துவைக்கப்படுகிறது, சவரம் செய்யப்படுகிறது, மலம் அள்ளிப்ப மலம் அள்ளப்படுகிறது. இந்த கட்டமைப்பை கொடுத்த கடவுளுக்கு நன்றி என்று சொல்லி அன்றைக்கு குலக்கல்வியை கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு அதே பழைய கல்லை புதிய மந்தையில் ஊற்றி கொடுக்கிற கதையாய் விஸ்வகர்மா என்கிற பெயரில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதே அமைப்பை அதே ஏற்பாட்டை செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை தமிழ்நாடு மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஆதலால் இந்த தமிழ்நாட்டை இதனுடைய வளர்ச்சியை எப்படியாவது முடக்கி போட வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் வந்தது. நாம் எவ்வளவோ நிதி கேட்டோம், கிள்ளி மட்டும்தான் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு வடபுலத்தவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்கிற மும்மொழி கொள்கையை அமல்படுத்த துடிக்கிறார்கள். நாம் மறுத்தால் ஒருங்கிணைந்த கல்வியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம்? பெரியார் அவர்கள் சொன்னார், உனக்கும் எனக்கும் இரண்டாயிரம் மைல் வித்தியாசம். உன்னுடைய உடை வேறு, என்னுடைய உடை வேறு, உன்னுடைய பண்பாடு கலாச்சாரம் வேறு, என்னுடைய பண்பாடு கலாச்சாரம் வேறு. உனக்கும் எனக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு என்பதே கிடையாது என்றார். அவருடைய வழியிலே வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், நாம் வெள்ளைக்காரனை இந்த நாட்டை விட்டு துரத்தியே ஆக வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்து வெற்றி பெற்றோம். எதனால் அவனை இந்த நாட்டை விட்டு துரத்தி அடித்தோம்? அவனுக்கு ஆட்சி நிர்வாகம் செய்ய தெரியாது என்பதற்காகவா?
அறிவும் ஆற்றலும் இல்லை என்பதற்காகவா? அப்படியெல்லாம் இல்லை. அவன் அறிவில் மேம்பட்டவன், ஆற்றலிலே சிறந்தவன். ஆட்சி நிர்வாகம் அவனைப் போல செய்வதற்கு நம்மால் முடியாது. இன்னமும் சொல்ல போனால் ராமன் காலத்திலே ரயில் இல்லை, தசரதன் காலத்திலே தபால் லாக்கா இல்லை, ஹரிச்சந்திரன் காலத்திலே ஆகாய விமானங்கள் இல்லை. இந்த வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்தது அவன்தான். ஆனாலும் அவனை நாம் அந்நியனாக பார்த்தோம். எதனால் அவன் அந்நியன்? அவன் பேசுவது ஆங்கிலம், நாம் பேசுவது தமிழ். நாம் பேசுவது அவனுக்கு புரியாது, அவன் பேசுவது நமக்கு புரியாது. அதனால் அவன் அந்நியன். அதே அளவுகோலை இங்கே வையுங்கள். வடநாட்டவர்களுக்கு நாம் எப்படி கட்டுப்பட்டு போவோம்? அவன் பேசுவது நமக்கு புரியவில்லை, நாம் பேசுவது அவனுக்கு புரியவில்லை. அவனுடைய கலாச்சாரம் வேறு, பண்பாடு வேறு, அவனுடைய உடை வேறு, அவனுடைய உணவு வேறு. ஒட்டுமொத்தமாக எல்லாம் அவனிடமிருந்து வேறுபட்டே இருக்கிறோம். நாம் நதியை கண்டால் குளிப்பதற்கு நமக்கு என்ன வரும்? அவன் நதியை பார்த்தால் கும்பிடுவான். காவிரிக்கு சென்றாலும் கங்கைக்கு சென்றாலும் ராமேஸ்வரம் சென்றாலும் போட்டிருக்கிற உடையோடு தண்ணீரை முண்டி தலையோடு ஊற்றிக்கொண்டு அதுவே உலரட்டும் என்று கொண்டு கொள்வான். ஆனால் நாம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குளிப்பதுதான் ஆரோக்கியம் என்று கருதுவோம். அவன் நாம் வேட்டியை முன்பக்கம் சொருகுவோம், அவன் பின்பக்கம் சொருகுவான். எந்த வகையிலும் அவனுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே வரி, ஒரே தேர்தல் என்கிற ஒற்றை கலாச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டு மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இதை முழுக்க முழுக்க தமிழகம்தான் தடைக்கல்லாக நின்று தடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இதை வன்மையாக எதிர்க்கிறோம். ஏன்? ஒரு நாடு என்பது ஒரு மொழி பேசக்கூடிய மன இனமாக இருக்க வேண்டும், ஒரே இனமாக இருக்க வேண்டும், ஒரே கலாச்சார பண்பாடு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே பல்வேறு இனத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பல்வேறு பண்பாட்டை சார்ந்தவர்கள் கொண்ட நாடு என்பதை விடவும் இதை துணை கண்டம் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இன்னமும் சொல்ல போனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது நம்மிடத்திலே காஷ்மீர் இல்லை, குவாலியர் இல்லை, ஹைதராபாத் இல்லை, ஏன் புதுக்கோட்டை சமஸ்தானமே இல்லை. நம்முடைய சேலம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மலை, கல்ராயன் கல்வராயன் மலை, நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கல்வராயன் மலை கூட அன்றைக்கு இந்தியாவில் இல்லை. இன்னமும் இன்னமும் சொல்வதானால் அன்னைக்கு பட்டேல் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அவருடைய மிரட்டலுக்கு பணிந்து எத்தனையோ பகுதிகள் இந்தியாவோடு இணைந்து விட்டாலும் கல்வராயன் மலை மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் தனித்தே இருந்தது. அதை ஆரிய கவுண்டன், சடைய கவுண்டன், குறும்ப கவுண்டன் என்கிற ஜுவாரிகள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். நெருக்கடி நிலையின் போதுதான் அது இந்தியாவிலோடு இணைகிறது என்று சொன்னால் இதை எப்படி ஒரு நாடு என்றும் இதை ஒரு மொழி என்றும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது மாநிலங்களினுடைய தொகுப்பு. இது இந்து நாடு என்பதை விடவும் ஒரு துணைக்கண்டம் என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் இந்த மாநிலங்களினுடைய உரிமையை நசுக்குகிறது ஒன்றிய அரசு. இதை ஒருமித்த குரலில் நாம் எதிர்த்து கொண்டே இருப்போம். அதற்கு பெரியார் என்கிற பெருநெருப்பு பயன்படும். அவர் வழியில் தமிழ்நாடு போராடும், வெல்லும், ஓரணியில் நிற்போம். தமிழ்நாடு. வணக்கம், நன்றி.